எனதருமை தனுசுராசி தனுசுலக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து பெயர்ச்சியாவது மட்டுமில்லாமல் உச்சம் பெறக்கூடிய செவ்வாயின் காரணமாக உயரவிருக்கும் வாழ்க்கையின் தரம் எப்படி இருக்குமென்று பார்க்கக்கூடிய வகையில் எப்பேற்பட்ட அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் ஏற்படவிருக்கிறது என்று ஆராய்ந்து பார்க்கின்றபோது உங்களுக்கு இதுவரையில் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் ஜென்மத்தை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாமிடமாகிய குடும்பஸ்தானம் தனஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் தனுசுராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் ராசிக்கு 5 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக செவ்வாய் இருக்கிறார். பஞ்சமாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு இரண்டாமிடமாகிய தனஸ்தானத்தில் உச்சம் பெறுவதால் பொருளாதார ரீதியாக வெகுவாக வாழ்க்கை நிலை உயர்வதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உச்சம் பெறும் செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஜென்மராசியை விட்டு விலகுவதும் ஒருவிதமான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் செவ்வாயின் சிறப்பு பார்வைகள் ராசிக்கு 5, 8, 9 ஆகிய இடங்களில் மிகவும் வலுவாக விழுகிறது. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. மேலும் அஷ்டம பாதிப்புகள் விலகி காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகுந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உச்சம் பெறும் செவ்வாய் உறுதி செய்கிறார். உச்சம் பெறும் செவ்வாயால் உயரவிருக்கும் வாழ்க்கை தரமாக அதீத பலத்துடன் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று கருதக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது வாழ்க்கை நிலையில் செல்வ வளங்களும் மங்களகரமான பல நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உச்சம் பெறும் செவ்வாய் உறுதி செய்கிறார். ஏனெனில் செவ்வாய் மிக வலுவாக அவரது உச்ச ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசியில் உச்சம் பெற்று பயணிக்கிறார். செவ்வாய் உச்சம் பெறுவது பல்வேறு வகைகளில் மங்களகரமான நிகழ்வுகளை மிகச்சிறப்பாக நடத்திக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. பொதுவாகவே செவ்வாய் உங்களுடைய ஜனனகால ஜாதக அமைப்பில் 3, 6, 11 ஆகிய இடங்களில் அளப்பரிய அளவில் நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வலுவான அமைப்பில் பயணிப்பார். அதேபோன்று 5, 10 ஆகிய இடங்களில் அளப்பரிய அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகமாக செவ்வாயை கருதப்படுகிறது. பொதுவாக 1.5 மாதகாலங்கள் இந்த உச்சநிலையில் சஞ்சரிக்கப் போகிறார். கிட்டத்தட்ட 1.5 மாதகாலகட்டங்கள் உச்சநிலையில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ செவ்வாய் அமர்ந்திருந்தால் பெரிய அளவிற்கு சிரமங்கள் ஏற்படுமென்று எண்ணி வருத்தப்பட வேண்டாம். ஏனெனில் செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டத்தில் பல நன்மைகள் நிறைந்து கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு.
அதே நேரத்தில் விரயத்திலிருந்தாலும் மங்களகாரகன் வீண் விரய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கிறார். ஏனெனில் 9 கிரகங்களிலேயே பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய அமைப்பு செவ்வாய்க்கு மட்டும்தான் உண்டு. சகோதரகாரகனாகவும் உத்தியோககாரகனாகவும் இரத்தத்திற்கு அதிபதியான இரத்தகாரகனாகவும் செவ்வாய் பகவான் இருக்கிறார் என்பதால் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அபரிவிதமாக பல்வேறு வகையான விஷயங்களில் செலுத்துகிறார். அதிலும் குறிப்பாக ஒரு மங்களகரமான சுப நிகழ்வு நடைபெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக அதில் செவ்வாயின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. வீட்டில் இல்லத்தில் நடைபெறக்கூடிய சுப நிகழ்வுகள் திருமணம், குழந்தை பாக்கியம், காதுகுத்து, வளைகாப்பு, புதுமனை புகுவிழா என எதுவாக இருந்தாலும் அதில் மங்களகாரகனான செவ்வாயின் பங்கு மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. தற்போது செவ்வாய் உச்சம் பெறுவதால் இதுபோன்ற மங்களகரமான காரியங்களை மிகச்சிறப்பாக செய்வதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் பூமிகாரகன் என்றும் செல்வகாரகன் என்றும் செவ்வாயை அழைக்கப்படுகிறது. எனவே அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த காலகட்டங்களில் உயரவிருக்கும் வாழ்க்கை தரம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் புதிதாக வீடு, நிலம், சொத்து, தோப்பு, துறவு நிலம், புதிய விவசாய நிலம், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுமனை போன்ற அனைத்து வகையான அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் மிக அளப்பரிய அளவில் கிடைக்கிறது என்பதை உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நடைபெற்று செவ்வாயின் நட்புகிரகங்களாக இருக்கக்கூடிய குரு சந்திரன் புத்தி அல்லது சூரியன் புத்தி நடைபெற்றால் மிகப்பெரிய அளவிலான பன்மடங்கு அதிகமான நன்மைகள் கிடைக்கும். அல்லது குரு திசையோ சந்திர திசையோ சூரிய திசையோ நடைபெற்று செவ்வாய் புத்திகள் நடைபெற்றாலும் மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கை கால நிலையில் உயர்வுகளை சந்திப்பதற்கான யோகங்களும் வாய்ப்புகளும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை உச்சம்பெறும் செவ்வாய் பகவான் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஆனால் செவ்வாயின் பகைகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு இருந்தால் மட்டும்தான் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே நேரம் புதன் புத்தியும் சனி புத்தியும் சுக்கிர புத்தியும் அல்லது திசைகளோ நடைபெற்றாலும் கூட நல்ல பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உள்ளது. ஏனெனில் செவ்வாய் நட்புகிரகங்களாக சூரியன் சந்திரன் குரு போன்றவற்றை பார்த்தாலும் சமகிரகங்களாக சுக்கிரன் சனியை கருதுகிறார். செவ்வாயின் பார்வையில் புதன் பகைகிரகமாக இருந்தாலும் கூட புதனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக கருதப்படுகிறார். எனவே இந்த காலகட்டம் என்பது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்தும். ஆனால் ராகுகேதுக்களை பகைகிரகங்களாக செவ்வாய் பார்க்கிறார். ராகுகேதுக்களும் செவ்வாயை பகைகிரகமாக பார்ப்பதால் சிறிது கவனம் தேவை. என்பது மட்டுமில்லாமல் சனி மற்றும் செவ்வாயின் பார்வையோ செவ்வாயின் மாறுதல் ஏற்பட்டாலோ சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏனெனில் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக கருதப்பட்டாலும் சனியின் பார்வையில் செவ்வாய் பகைகிரகமாக கருதப்படுகிறார். ஆகவேதான் சனி செவ்வாய் பார்வையும் சற்று கூடுதல் மாறுதல்களை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே சனி குருவை தவிர சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது கண்டிப்பாக செவ்வாய்க்கு மட்டும்தான். செவ்வாயினுடைய சிறப்பு பார்வையானது இந்த காலகட்டத்தில் மிகவும் அபரிவிதமாக 4, 7 ஆகிய இடங்களாக பார்க்கக்கூடிய மேஷம் ராசி, கன்னிராசி மற்றும் சிம்மம் ராசியில் அவருடைய பார்வையானது பதிகிறது.
செவ்வாய் தனது சொந்த வீட்டை தன்னுடைய சுபஸ்தான பார்வையால் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றுகிறார். அது மட்டுமில்லாமல் நீச்ச வீடாக இருக்கக்கூடிய கடகம் ராசியையும் சிம்மம் ராசியையும் பார்வையிடுகிறார். எனவே பல அதிரடியான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகங்கள் உண்டு. ஏனெனில் ஜென்மராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய குருவை செவ்வாய் பார்க்கிறார். இதுவும் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஆனால் அதே நேரம் மங்களகாரகனான செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்து விதமான சிரமங்களும் செயல்களும் துச்சம் என்று விலக்கி உங்களுக்கு நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுகிறது என்பதில் சந்தேகமில்லை. இந்த மாதிரியாக உச்சம் பெறும் செவ்வாயின் அமைப்பு வலுவாக இருக்கின்றபோது தனுசுராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் செவ்வாய் இரண்டாமிடமாகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் மிக மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் உச்சம் பெறுகிறார். எனவே குடும்பம் ரீதியாக திட்டமிடக்கூடிய சுபகாரிய பேச்சுகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவும் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. படித்து முடித்துவிட்டு வேலைக்காக முயற்சி செய்து காத்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வேலைவாய்ப்பானது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். என்பது மட்டுமில்லாமல் புதிதாக பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான யோகங்கள் நிறைந்த வாய்ப்புகளும் தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக செவ்வாய் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் பல ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை செய்வதற்கான சிந்தனைகளை மேலும் வலுப்படுத்தக்கூடிய வகையில் யோசித்து செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது. பொதுவாழ்விலிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சந்தர்ப்பங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக மாறுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கனகச்சிதமாக அமையும். திட்டமிட்டதை விட லாபத்தை உயர்த்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. பல்வேறு வகைகளில் புதிதாக ஆடை ஆபரணச் சேர்க்கையும் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக அமைப்பும் கண்டிப்பாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் பெண்களுக்கு குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக நீங்கள் குறிக்கோளாக கொண்டுள்ள செய்தியானது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. பெண்களுக்கு காரிய தடைகள் விலகி முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். மேலும் வீடு மனை ரியல் எஸ்டேட் தொழில் விவசாயம் வியாபாரம் உத்தியோகம் போன்றவற்றில் உள்ளவர்கள் கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி மற்றும் செவ்வாய் உச்சமடையும் காலகட்டம் அமைகிறது. கடந்த காலங்களில் பணவருவாயிலிருந்த சிக்கல்கள் விலகி நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படும். அதிக அளவில் வருமானங்கள் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. லாபாதிபதியான சுக்கிரன் ராசியிலிருந்து கொண்டு ஏழாமிடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகிறது. முக்கியமான கிரகங்கள் சுபபலத்துடன் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத பல நன்மைகள் வாழ்வில் ஏற்படுகிறது. உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வுகள் வருமான உயர்வுகள் உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு மகிழ்ச்சிகளையும் மன நிறைவுகளையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி மற்றும் செவ்வாய் உச்சம் பெறும் காலகட்டம் அமைகிறது.
மேலும் திருமண பாக்கியங்களும் குழந்தை பாக்கியங்களும் இந்த காலகட்டத்தில் இனிதாக கிடைக்கும். காதலிப்பவர்களுக்கு காதலில் வெற்றிகள் கிடைக்கும். மேலும் சனிபகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருப்பதால் தொட்டகாரியங்கள் அனைத்துமே பலிதமாகும். நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சுக்கிரன் பலமாக இருப்பதால் கலைத்துறையினருக்கு அற்புதமான வாய்ப்புகள் தானாக உங்களை தேடி வரும். ராசிக்கு சுகம்ஸ்தானத்தில் ராகு இருப்பதால் தேவையில்லாத அலைச்சல்களும் ஆரோக்கிய குறைவுகளும் ஏற்படலாம். கவனம் தேவை. வெளியூர் பயணங்களை தள்ளி போடுதல் தவிர்த்தல் சிறப்பு. வண்டி வாகனங்கள் ஓட்டும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் நான்கிலிருக்கக்கூடிய ராகுவால் எல்லாமிருந்தும் ஏதோ ஒன்றை இழந்தது போல் இருந்து கொண்டே இருக்கும், சுதாரித்துக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக தனுசுராசிக்காரர்கள் உச்சம் பெறும் செவ்வாயின் அமைப்பை பயன்படுத்திக் கொள்வதற்கு கண்டிப்பாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகிலிருக்கக்கூடிய முருகப்பெருமாள் ஆலயத்திற்கு சென்று 2 நெய்தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதன் மூலமாக நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.